அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சில நேரங்களில் நம்ம வீட்டுக்கு எதிர்பாராமல் இந்த மாதிரி கோழியோ சேவலோ, யாராவது வளர்த்த கோழியோ இல்லை சேவலோ நம்ம வீட்டுக்கு வந்துருச்சு, உள்ளே நுழைஞ்சிருச்சு அப்படின்னா என்ன ஒரு பலன் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக சேவல் வந்துட்டு முருகனுடைய கொடியில் இருக்கும். அதாவது முருகனை சேவற் கொடியோன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி சேவலுக்கும் ஆன்மீகத்துக்கும் கண்டிப்பாக தொடர்பு இருக்குது. இந்த சேவல் வீட்டுக்குள்ளே வந்துடுச்சு அப்படின்னா என்ன பலன் பார்த்திங்கன்னா, ரொம்பவுமே நல்ல பலன் தாங்க. அதாவது உங்கள் வீட்டில் இது வரைக்கும் தொழில் வந்து ரொம்ப ஏதாவது தொழிலில் கஷ்டமோ நஷ்டமோ இருந்துச்சு அப்படின்னா அந்த தொழில் வந்து நல்லபடியாக மாறப்போகுது, தொழிலில் எதிர்பாராத லாபங்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் இந்த சேவல் வந்து வீட்டுக்குள்ளே வர்றது. அது மட்டும் இல்லைங்க, இன்னும் வீட்டில் இருக்கக்கூடிய செய்வினை, பில்லி, சூனியம், கண் திருஷ்டி போன்ற கெட்ட சக்திகளும் வேறு நெகட்டிவ் என்ன இருந்தாலும் கண்டிப்பாக நம்மை விட்டு போக போகுது அப்படின்னு சொல்லி அதையும் உணர்த்துறதுக்கு தான் இந்த சேவல் உள்ளே வர்றது. சேவல் உள்ளே வந்துச்சுன்னா கண்டிப்பாக ரொம்பவுமே நல்ல பலன், இன்னும் எதிர்பாராத நல்ல நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் இந்த சேவலோ கோழியோ உங்கள் வீட்டுக்குள்ளே வர்றது. அந்த முருகப்பெருமானின் அருளும் உங்கள்கிட்ட இருக்குது. முருகப்பெருமானின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உங்கள் வீட்டில் நிறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் இந்த சேவல் வீட்டுக்குள்ளே வர்றது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.